ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மாமனாரையே போட்டு தள்ளிய மருமகள், அதுவும் நடுரோட்டில் காரை விட்டு ஆக்சிடென்ட் பண்ணி போட்டு தள்ளிருக்காங்க. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண் அதிகாரி முந்நூறு கோடி பணத்துக்காக இந்த விஷயம் பண்ணிருக்காங்க. சரி, என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் தான். நாக்பூர்ல யார் இந்த பெண் அப்படின்னு பெரிய பரபரப்பாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து யார் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போறோம். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரை சேர்ந்தவர் தான் இந்த எண்பத்தி ரெண்டு வயது புருஷோத்தமன். கடந்த மே மாசம் ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல வந்து இவர் வந்து இறந்துட்டாரு. கார் வந்து ஓட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவர் வந்து கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே வந்து ஜாமீன்ல வந்து வெளில வந்துடுறாரு. எப்படி ஜாமீன்ல வெளில வந்தாங்க எல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு சில விஷயம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இது எப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு இது வந்து திரும்ப வந்து தோண்டி பார்க்கறாங்க. அதாவது சிசிடிவி வந்து ஆராயிறாங்க. அப்பதான் அவங்க வந்து அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியே வருது. அதுதான் வந்து அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது கார் வந்து மோதுறது, தவறுதலா மோதல வேணே மோதுறதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்பதான் திரும்ப வந்து அந்த டிரைவரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது பல அதிர்ச்சியான தகவல் வெளியே வருது. இவங்க வந்து ஒரு கூலிப்படை அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் அவர் மேல காரை ஏத்துறதுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து முன்பணம் கொடுத்திருக்காங்க. புருஷோத்தமனோட மருமகள் தான் இவர் வந்து கொல்ல சொன்னது. ஏன் கொல்றாங்கன்னா இவருக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய் அளவுல சொத்து இருந்திருக்கு. இந்த சொத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக இவங்க பண்ண திட்டம் தான் இது. இவங்க குடும்பத்துல ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. அவருக்கு வந்து மகளும் மகனும் வந்திருக்கு. இப்பதான் வந்து இவங்க ரொம்ப நாளா இவங்களோட சொத்தை பிரிச்சு கொடுங்க பிரிச்சு கொடுங்கன்னு கேட்கறாங்க. சொத்தை பிரிச்சு கொடுக்காம போயிட்டே இருந்திருக்காரு. சண்டை அதிகமாகுது. உடனடியா வந்து பிரிச்சு கொடுத்தே ஆகணும்னு சண்டை போடுறாங்க. ஆனா இவர் வந்து எதுக்குமே மசியில. இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா மகளுக்கும் சொத்தெல்லாம் வந்து பிரிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்ற பயத்துல கோவத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா சண்டை போடுறாங்க. ஆனா இதுக்கு எதுக்குமே வந்து மசியில. இப்பதான் வந்து இவர் போட்டு தள்ளிட்டு எல்லா சொத்தையும் சுருட்டிக்கலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அதே போல கூலியால வச்சு காரை விட்டு ஏத்துறாங்க. இதுக்கு ஒரு கோடி ரூபாய் பேரம் பேசி வந்து காசும் கொண்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து அந்த மாநிலத்தோட நகர அமைப்பு அரசு அதிகாரி. இவங்க பேர் அர்ச்சனா. இவங்க வந்து நாக்பூர் தான். ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. ஆனா இந்த காலகட்டத்திலேயே இவங்க என்ன வேலை பண்றாங்க பாருங்க. முக்கியமா பார்த்தா அந்த கார் முத கொண்டு எல்லாமே புதுசா வந்து இதுக்குன்னே வாங்கியிருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா கார் வாங்கி அதை வந்து அவர் மேல வந்து ஏத்திருக்காங்கன்னா பாத்துங்க எவ்வளவு பெரிய பிளான். அதோட கணவர் வந்து மருத்துவராக இருந்திருக்காரு. இவ்வளவு பெரிய அதிகாரி இவ்வளவு பயங்கரமான செய்வாங்களா அப்படின்னு எல்லாமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. குடும்பத்துல அவங்க மாமனார் வந்து சுத்தர்லன்ற கோபத்துல என்னென்னமோ வந்து பண்ணிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம்.